வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் whatsapp use பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு சிம்பிளான trick வந்து நான் சொல்லித் தர போகிறேன். அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலாம். அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிங்க, ப்ளஸ் அந்த பெல் சிம்பிளையும் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அது என்ன trick அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக வந்து நம்ம எல்லாருமே வந்து whatsapp குரூப்பில் வந்து இருப்போம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே குரூப்பில் அனுப்பிச்ச வீடியோவோ இல்லை ஃபோட்டோவோ என்ன பண்ணுவாங்கன்னா ரிப்பீட்டடாக மற்ற குரூப்ஸையும் வந்து அனுப்புவாங்க. அப்படி அனுப்பும்போது என்ன ஆகும்னா வந்து பார்த்தீங்கன்னா கேலரியில் வந்து அப்படியே ஃபில் ஆகிட்டு கேலரி ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். அப்படி ஃபில் ஆகும்போது என்னன்னா நம்ம சில ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம தேடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இவ்வளோ ரிப்பீட்டடாகவே இருக்கும். சில ஃபோட்டோஸ் எல்லாம் பத்து தடவை, பதினஞ்சு தடவை, அஞ்சு தடவை, பத்து, இது மாதிரி நிறைய ரிப்பீட்டடாக இருக்கும்போது அதில் தேடுறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் இப்போ என்ன பண்ணேன்னா, என்னோடய whatsapp குரூப்பில் வந்து ஒரு இமேஜை வந்து நான் இப்போ நான் வந்து பார்க்கணும், இல்லை வந்து எப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணுறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணுறேன். இதை ஓப்பன் பண்ணோடனே இதில் அந்த அந்த இமேஜ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இங்கேயே நான் பார்க்க முடியுது. இப்போ வந்து கேலரியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து இங்கே வந்து ஓப்பன் ஆகி ஐ மீன் அதே ஃபோட்டோ வந்து கேலரியில் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட கேலரியில் சேவ் ஆகாமல் ஜஸ்ட் நீங்கள் வந்து whatsapp பார்க்குற மாதிரியே வந்து எப்படி வந்து செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லி தரப்போகிறோம். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய என்ன விஷயம் என்னென்னா, உங்களோட எந்த குரூப்பில் இருக்கிற ஃபோட்டோஸ் இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த குரூப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு டாப்பில் இருக்கிற இந்த த்ரீ டாட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குரூப் இன்ஃபோ அப்படிங்கிற அந்த ஆப் இதை வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா மீடியா விசிபிலிட்டி அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. டிஃபால்ட், எஸ், நோ அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணது நோ அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுங்கள். இப்படி செலக்ட் பண்ணிட்டு பேக் வந்துருங்க. இப்போ என்ன ஆகும்னா, இப்போ ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா இங்கே நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து கேலரியில் வந்து செக் பண்ணிங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்காது. ஸோ ஒன்லி நீங்கள் வந்து whatsapp வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஆனால் வந்து கேலரியில் வந்து ஸ்டோர் ஆகாது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய குரூப்ஸ்லேருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் வருது அப்படின்னா அது எல்லாமே கேலரியில் வந்து சேவ் ஆகாமல் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இதனால் வந்து உங்கள் ஸ்டோரேஜும் வந்து உங்களுக்கு வந்து நிறைய போகாது. ஸோ கண்டிப்பாக அந்த தகவல் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோடையும் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போல் குட்டி குட்டியான டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு Tech Guru Tamil YouTube சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணிங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.